அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன ராசியின் அதிபதியான சூரியனுக்கு உபகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க குரு பகவான் அவர் இந்த வேளையில் விரயத்தில் உச்சம் பெறுகிறார் அதிசாரமாக லாபத்தில் இருந்து விரயத்தில் உச்சம் பெறுவதால் சிம்ம ராசிக்காரர்கள் உலகில் கதறி கதறி அழுதாலும் எந்த மூலையில் இருந்து கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே சிம்ம ஆகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் குரு பகவான் பார்வையில் பல இடங்களை வலுப்படுத்துவதால் நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் தோஷம் தடை தாமதம் போன்றவை நீங்கி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக அவரு விதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு எனவே சிம்மராசி இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சி உறுதியாகவே உலகின் எந்த முறையில் இருந்தாலும் உங்களை தேடி நிச்சயமாக வரும் சிம்ம பொதுவாக குருபகவானை பொறுத்தவரைக்கும் உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான அதிரடியான வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக தள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க எனவே அலட்சியம் வேண்டாம் அவசியமாக சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் உச்சத்தின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயம் சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக குரு பகவான் உச்சம் பெறும் இந்த வேளையில் முறையாக அவர் உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்பதாகவே அதற்கான பலனை அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆனால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பக்ரயக்கமோ அதிசார இயக்கமோ அவ்வளவு பாதிக்காது என்பதால் குரு பகவான் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் போட்டி பொறாமைகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே உங்களது சக்திக்கு மீறிய போட்டிகளை அதிகமாக சந்திக்கும் தருணமாக இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேலையை எதிர்கொள்ளாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்திக் கொடுக்கிற அரங்க குரு பகவான் அதுபோன்று சில நேரங்களில் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய அளவில் நன்மையை நிறைந்து செய்து கொடுத்தாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாத போது உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போதுதான் அவர்களுடைய சுயரூபம் தெரிவதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு தருணமாகவும் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத பல சங்க நிறைந்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் குரு உச்சம் பெறுவதால் ஏற்படுத்துகிறார் ஏனென்றால் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான் நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் என்று சொல்லிவிட முடியும் அந்த அளவிற்கு மனித வாழ்வுல நேர்கதியில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உறுதியாகவே வலுவிழப்பதை காட்டிலும் கூடுதல் பலம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக ஆட்சி பலம் பெறுவதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் உச்ச பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குருபகவான் எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்ச குருவின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிற எனவே பெரிய அளவிலான ஆரிய தடைகள் சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும் ஆனால் கதறி கதறி அழுதாலும் போட்டி பொறாமைகளை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழலாகவும் பார்க்கப்படுகிறது ஆனால் அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் பொதுவாகவே குரு பகவான் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் இந்த வேளையில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட அந்த இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிர டியான மாற்றம் நிச்சயம் உண்டு ஏனென்றால் அவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான் அவர் அபரிவிதமான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் இருவதால் பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது எனவே உறுதியாகவே காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமை அற்புதமான சந்தர்ப்பமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த முறையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்களை கூட குருவின் சுப பார்வை தவிர்த்து விடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் குருவின் பார்வை அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் விரைவாக அள்ளி கொடுக்கிறது தனது சொந்த ராசியை குரு பகவான் பார்ப்பதால் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல வகையிலான நன்மை நிறைவாக கிடைப்பதோடு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளை கூட உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே वैंडाम hey, well சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த இந்த வேளையில் குரு பகவான் லாபத்தில் இருந்து அதிசாரமாக விரயத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே தனலாபம் அதிகரிக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலம் பொருந்திய அமைப்பிற்கு குரு மாறுவதால் எந்த காரியத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு குரு பார்வையால் பல நன்மை உங்களை தேடி வருகிறது குரு பகவான் பலம் பெற்று நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே செய்து முடிக்க முடியும் உங்களது ஆசைகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாக மிகப்பெரிய அளவுல தனலாபம் நிறைவாக கிடைக்கும் இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் குரு பகவான் நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் அமருவதால் இந்த தருணத்தில் பல காரியங்களை தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி எளிதில் செய்து முடிக்க முடியும் எனவே மனதிற்கு மகிழ்ச்சியும் மிகப்பெரிய அளவில் நல்ல பல சுபகாரியங்கள் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களை இந்த தருணத்தில் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தனதிற்கு நிறைவ நிறைவளிக்கக்கூடிய வகையில் செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் காரிய தடை சிரமம் சிக்கல் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுக்க போகிறார் எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் நீங்கும் நீங்கள் ஒரு சிக்கலில் மாற்றிக்கொண்டால் அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை குரு பகவான் ஏற்படும் கொடுக்கிறார் வீண் விரய செலவுகளை உப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நன்மை நிறைந்த விரயங்களாகவும் மாற்றி கொடுக்கிறார் எனவே மிகப்பெரிய அளவிலான ஆதாயம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை முழுமையாக இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி எவ்விதமான தடையும் ி உறுதியாக வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க குரு பகவான் எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்